தமிழுக்கும் தமிழருக்கும் ஏதாவது ஒரு இழுக்கு என்றால் முதலில் வந்து நிற்கிற தெய்வமாக முருகன் இருப்பதாலேயே அவரை. ஆனா நீங்க புராணப்படி பார்த்தீங்கன்னா சூரனை வதம் பண்ணாரா? பண்ணல. சூரனை ரெண்டா பொளந்து மயிலாவும் சேவலாவும் வச்சுக்கிட்டாரே தவிர, எப்படி சூரன் ஒரு நிமிஷம் இறைவனுடைய அந்த கடைக்கண் கருணைக்காக நின்றுட்டானோ அந்த மாதிரி நம்மளும் நம்ம வாழ்க்கையில எப்பயாவது நம்ம என்ன அயோக்கியத்தனம் பண்ணியிருந்தாலும் சரி, முருகன் முன்னாடி இல்லப்பா நான் ஒத்துக்கிறேன், I accept my mistake அப்படின்னு சொல்லிட்டு அவன் முன்னாடி நின்றுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா எனக்கு முருகா அப்படின்னு சொன்னா அது தெய்வீக மந்திரமா தோணாது. ஏதோ பக்கத்துல இருக்கான், டேய் உன்னை கூப்பிட்றேன்டா கொஞ்சம் வாடா அப்படின்னு அவனோட மிக எளிமையாக மிக நெருக்கமாக போகக்கூடிய அந்த அந்த நாமம். சிரத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரித்தவர் தமக்கும் பகைத்தவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். ஒரு சமயம் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து போதகர்களால கடத்தப்படுறது வேற, பக்தர்களால கடத்தப்படுறதுங்கிறது வேற. ஆனா நீங்க சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல முருகனுடைய கோயில்கள் போயிருக்கிறது பக்தர்களால போனது. இது ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல முருகன் ஆண்டியா இருந்தாலும் சரி, அவர் ராஜ அலங்காரத்தை இருந்தாலும் சரி, அவருடைய கடைக்கண் கருணை எப்போதும் கருணை தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இல்லை சில பேருக்கு ஒரு வருத்தம் வந்துருது, ஆண்டியா பார்த்தா நம்மளும் ஆண்டியா போயிடுவோமோ அப்படிங்கிற அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தான்.
ஐபிசி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீக பேச்சாளர் thamal ko saravanan அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
முருகரை வந்து ஒரு சிலர் தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்றாங்க, ஒரு சிலர் வந்து சிவபெருமானினுடைய மகன் முருகன். உங்களுடைய பார்வையில் முருகர் அப்படிங்கிறவர் யார்?
முருகர் அப்படின்னாலே எல்லாருக்கும் மாதிரி எனக்கும் முதல்ல மனசுல வர விஷயம் அவர் தமிழ் கடவுள் முருகன். நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது உண்டு, அது என்ன முருகருக்கு மட்டும் தமிழ் கடவுள் முருகன்னு ஒரு அடைமொழி இருக்கு, அப்ப இரவெல்லாம் உட்கார்ந்து திருவாசகத்தை கைவலிக்க எழுதினாரு சிவபெருமான், இப்போ அவர் வந்து தமிழ் கடவுள் இல்லையா? தம் மேல பிள்ளை தமிழ் பாடியதற்காகவே முத்துமாலையை கொடுத்த மீனாட்சி வந்து தமிழ் இல்லையா? இல்லை நம்ம திருமழிசை ஆழ்வார் கிடக்க வேண்டாவா அப்படின்னு சொன்ன உடனே பையனாக பாயை சுருட்டிட்டு வாரின உடனே பின்னாடியே பாம்பு படுக்கை எடுத்துட்டு போன பெருமாள் வந்து தமிழ் இல்லையா? அப்புறம் ஏன் ரொம்ப குறிப்பிட்டு முருகனை தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, நான் நினைக்கிறது என்னன்னா, ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு கடவுள் வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அப்படி நம்ம தமிழ் மண்ணில் தமிழ் மக்களிடம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு தெய்வம் என்றால் அது முருகன் அப்படின்றதா. எல்லாருடைய மனதிலும் அந்த தெய்வம் போய் நின்றுடுச்சு. ஆனால் அது மட்டும் தமிழ் கடவுள்னு சொல்ல முடியாது. நான் என்ன நினைப்பேன்னா, வரலாற்றுல இலக்கியங்கள்ல பார்க்கும்போது தமிழுக்கும் தமிழருக்கும் ஏதாவது ஒரு இழுக்கு என்றால் முதலில் வந்து நிற்கிற தெய்வமாக முருகன் இருப்பதாலேயே அவரை தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்றோம். எனக்கு முருகன்னா முதல்ல ஞாபகம் வருது அவன் தமிழ் கடவுள்னா. ரெண்டாவது கடவுள்னாலே கருணை இருக்கணும்னு சொல்லுவேன். கருணை தான் கடவுளே. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க நம்ம சொல்லக்கூடிய எல்லா கடவுள்கள்ல ரொம்ப கருணை மிக்க கடவுள் யாருன்னா murugan தான். அது எந்த அளவுக்கு அப்படின்னா, murugan தோன்றுவதே எதுக்காகனா, எதுக்காக முருகனை பிறந்தார், இல்லை முருகனையே சிவபெருமான் அவதாரம் செய்ய வச்சாரு அப்படின்னா நமக்கு இருக்கிற பதில் சூரனை வதம் செய்யறதுக்காக. அதுக்கு தான் murugan வரார். ஆனா நீங்க புராணப்படி பாத்தீங்கன்னா சூரனை வதம் பண்ணாரா? பண்ணல. சூரனை ரெண்டா பொளந்து மயிலாவும் சேவலாவும் வச்சுக்கிட்டாரே தவிர சூரனை வதம் செய்யவே இல்லை. அவர் நினைச்சிருந்தாலும் வதம் செஞ்சிருக்கலாம், செய்யல. தன்னை எதிர்த்த பகைவனை தான் எதற்காக அவதாரம் செய்தேன் என்பதையும் தாண்டி தன்னிடம் ஒரு ஜீவன் அடைக்கலமானால் அதற்கு நான் கருணையோடு அடைக்கலம் தருவேன் என்பதற்கு முருகனை விட ஒரு பெரிய தெய்வம் வேறு இல்லை. அது எனக்கு என்ன உணர்த்துதுன்னா, இந்த கந்த புராணம் இந்த கதைகள்லாம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு சூரன் இருப்பான். எவ்வளவு கெட்டவங்கள வேணாலும் இருக்கலாம், எவ்வளவு அயோக்கியர்கள் வேணாலும் இருக்கலாம். ஆனா எப்படி சூரன் ஒரு நிமிஷம் இறைவனுடைய அந்த கடைக்கண் கருணைக்காக நின்னுட்டானோ அந்த மாதிரி நம்மளும் நம்ம வாழ்க்கையில எப்பயாவது நம்ம என்ன அயோக்கியத்தனம் பண்ணியிருந்தாலும் சரி, murugan முன்னாடி இல்லப்பா நான் ஒத்துக்கிறேன், I accept my mistake அப்படின்னு சொல்லிட்டு அவன் முன்னாடி நின்னுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூரனையே பக்கத்துல வச்சுக்கிட்டவன் நம்மளை வச்சுக்க மாட்டானா அப்படிங்கிறது தான் murugan என்றாலே கருணை அப்படின்னு நான் பார்க்கறது.
கண்டிப்பா வச்சு. இப்ப நீங்க என்னைக்காவது வந்து ஏதாவது ஒரு டஃப்பான சுச்சுவேஷன்ல muruga இதை நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது இருந்திருக்கீங்களா?
<laughs> murugan மேல ரொம்ப பக்தி வாய்ந்த ஒரு குடும்பம் தான். எனக்கு வந்து வாழ்க்கையில பல நிலைகள்ல நமக்கு ஒரு இடர் வருகிற போது muruga அப்படின்னு சொல்றது இருக்கு பாருங்க. இப்போ இந்த நாமத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. சில நாமங்கள் வந்து ரொம்ப வலிந்து மந்திரமா சொல்லணும். நீங்க நமச்சிவாயன்னு சொன்னா அது மந்திரமா தான் நமக்கு தோணும், அப்படியே ரொம்ப தெய்வீக மந்திரமா உள்ள போகும். ஓம் நமோ நாராயணான்னு சொன்னா அது ஒரு ஒரு தெய்வீக மந்திரமா அதை உச்சரிக்கணும்னு இருக்கும். ஆனா எனக்கு muruga அப்படின்னு சொன்னா அது தெய்வீக மந்திரமா தோணாது. ஏதோ பக்கத்துல இருக்கான், டேய் உன்னை கூப்பிட்றேன்டா கொஞ்சம் வாடா அப்படின்னு அவனோட மிக எளிமையாக மிக நெருக்கமாக போகக்கூடிய அந்த அந்த நாமம் அவருக்கு மட்டும்தான். நாமம் மட்டும் இல்லை, ஆளே அப்படிதான். நீங்க முருகர்னாலே பாருங்களேன், நமக்கு அவர் வளர்ந்துட்டாரு, கல்யாணம் பண்ணிட்டாரு, ரெண்டு மனைவிகளோட இருக்காரு, சூரனை வதம் செஞ்சாரு. ஆனா நம்ம எல்லாரும் கண்ணை மூடி முருகான்னு கண்ணை மூடினா நமக்கு ரொம்ப குழந்தையா கையில வேல் வச்சுக்கிட்டு ஒரு murugan கண்ணு முன்னாடி வந்து நிற்பார்.
கண்டிப்பா.
இப்போ நமக்கு சைக்காலஜிக்கலாகவே நம்மளை விட சின்னவங்க மேலே ஒரு பெரிய ஈடுபாடு, ஈடுபாடுன்னா நம்பிக்கை வராது. ஏன்னா நம்ம தான் அவங்கள பார்த்துக்கணும்னு இருக்குமே தவிர அவங்க நம்மளை பார்த்துப்பாங்கிற எண்ணம் வராது. ஆனால் murugan விஷயத்துல மட்டும் அது அப்படியே ஆப்போசிட். நீங்கள் முருகான்னு கண்ணை மூடினா ஒரு குழந்தை முன்னாடி வரும். நியாயப்படி குழந்தைய நம்ம தான் பார்த்துக்கணும். ஆனால் நமக்கு என்னன்னா இந்த குழந்தை நம்மளை பார்த்துக்கும் அப்படிங்கிறது. இது என் வாழ்க்கையில பல நிலைகளில் பல நேரங்களில் நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன்.
முருக பக்தர்கள் வந்து அதிகமா வந்து எல்லாத்துக்குமே ஒரு திருப்புகழ் இருக்கும். நோய் தீர்க்க ஒரு திருப்புகழ், குழந்தை பேருக்கு ஒரு திருப்புகழ், வீடு கட்ட ஒரு திருப்புகழ்னு எல்லாத்துக்குமே திருப்புகழ் இருக்கும். அந்த திருப்புகழை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திருப்புகழ் நம்ம தமிழ்ல இருக்கிற பக்தி இலக்கியங்கள்ல ஒண்ணு. ஆனா அதுக்கு என்ன ஒரு சிறப்பு, அதுவும் முருகருடைய பக்தி இலக்கியங்கள்ல திருப்புகழுக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, நீங்க சைவத்துல பாத்தீங்கன்னா நிறைய பாடல்கள் சிவபெருமான் சொல் எடுத்து கொடுப்பார், நேரா அவங்க பாடியிருக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு சேக்கிழாருக்கு உலகலாம் சொல்லெடுத்து கொடுத்து உடனே தான் உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேலியன்னு பாட ஆரம்பிச்சாரு. சுந்தரருக்கு அதே மாதிரி நான் என்னடா பாடுறதுன்னும் போது பித்தான்னு என்ன பாடுன்னு வந்தா பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளான்னு பாடினாரு. அப்புறம் பின்னாடி ஒரு முறை அந்த தில்லைவாழ் அந்தணர்னு எடுத்து கொடுக்கும்போது தான் தில்லைவாழ் அந்தணர்த்த மடியா இருக்கும் அடியேன்னு பாட ஆரம்பிச்சாரு. இந்த மாதிரி சிவபெருமான் சொல்லெடுத்து கொடுக்கிற வரலாறுகள் நிறைய நம்ம இலக்கியங்களை பார்த்திருந்தாலும் murugan சொல்லெடுத்து கொடுத்து ஒரு இலக்கியம் வந்திருக்கு அப்படின்னா அது அருணகிரிநாதர் பாடிய இந்த திருப்புகழ் தான். நாக்குல அந்த ஞானத்தை கொடுத்து பாடுன்னு சொன்ன உடனே அருணகிரிநாதர் சொல்றாரு, நான் என்னப்பா உன்னை பாடுறது, என்னன்னு நான் பாடுறதுன்னு உடனே முருகர் எடுத்து கொடுக்கிறார். முத்து முத்தாக என்னை பாடுன்னு சொன்ன உடனே தான் முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சக்தி சரவண முத்திக்கு ஒரு வித்து குருபர என ஓதும் அப்படின்னு பாடுறாரு. இப்ப திருப்புகழுடைய சிறப்பு என்னன்னா முதல் சொல் murugan எடுத்து கொடுத்த சொல், அதனால அது ஒரு சிறப்பு. ரெண்டாவது, திருப்புகழை வந்து நீங்க சொன்ன மாதிரி பல விஷயங்களுக்கு இன்னைக்கு பாடுறாங்க, பல நோக்கங்களுக்காக திருப்புகழை பாடுறாங்க. என்ன கேட்டீங்கன்னா திருப்புகழ் வந்து எந்த அளவுக்கு அது அருள் செய்யக்கூடிய ஒரு இலக்கியமோ அல்லது ஒரு பக்தி நூலோ, அதற்கு நேர் சமமாக அது நமக்கு ஒரு பாதுகாப்பும் கொடுக்கக்கூடிய ஒரு இலக்கியம். அதுக்கு நான் உதாரணமா சொல்லணும்னா, அருணகிரிநாதரே திருத்தணிக்கு போறாரு. கொஞ்சம் அணுக்க தொண்டர்களோட போகும்போது எதிர்க்க ஒரு நாலு பேர் இவரை கேலி பேசுறாங்க. இப்ப சாமியாரை நீங்க மட்டும் இல்லை, அன்னிலிருந்து சாமியார்னா ஒரு கேலி பேசுறது இருக்க தானே செய்யும். அப்ப இவரை கொஞ்சம் ஒரு மாதிரி கேலி பேசின உடனே அருணகிரிநாதர் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவர் என்ன பண்றாரு, ஒண்ணும் போல திருப்புகழ் பாடுறாரு. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரித்தவர் தமக்கும் பகைத்தவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம் அப்படின்னு சொன்ன உடனே இவரை கேலி பேசினவங்க எரிஞ்சிட்டாங்க அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. அப்ப திருப்புகழுக்கு என்ன ஒரு பெரிய இது அப்படின்னா, அது அருள் செய்யவும் அந்த திருப்புகழுக்கு மதிப்பு இருக்கிறது. அதே சமயம் அதை நமக்கு காவலாக இருந்து அழிக்கக்கூடிய சக்தியும் திருப்புகழுக்கு இருக்கு. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா முருகனே அப்படித்தான், அவன் வேலும் அப்படித்தான். ஏன்னா எப்பவுமே ஆயுதங்கள் வந்து அழிக்க மட்டும்தான் செய்யும். நீங்க திரிசூலம் எடுத்துட்டீங்கன்னா அது அழிக்கிறது தான். ராமனுடைய வில்லினுடைய பானம் எடுத்துட்டீங்கன்னா அது அழிக்கிறது தான். எல்லாமே அழிக்கிறது தானே தவிர எதுவும் காக்க போறது இல்லை. ஆனா முருகனுக்கு மட்டும் என்ன சிறப்புனா, அவன் கையில் இருக்கிற வேல் பகைவர்களை அழிக்கும், ஆனா அதே சமயம் பக்தர்களை காக்கும். ஒரு ஆயுதம் அழிக்கவும் செய்கிறது, ஒரு ஆயுதம் காப்பாற்றவும் செய்கிறது என்றால் அது முருகனுடைய வேலுக்கு மட்டுமே அந்த சிறப்பு. அதே சிறப்பு அவர் மீது பாடப்பட்ட திருப்புகழுக்கும் இருக்கிறது.
ஏன்னா நிறைய முருக பக்தர்கள் வந்து நம்புற ஒரு வார்த்தை என்னன்னா, முருகர் வர்றதுக்கு முன்னாடி அவருடைய வேல் வந்து நம்மை காக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த.
வேலுக்கு முன்னாடி மயில் வந்துடும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய எண்ணிக்கை, அதான் நம்பிக்கை. அதனால தானே அவங்க பாடும் போதே மயிலின் மிசை வர வேண்டும்னு பல இடங்களில் பாடும். முதல்ல மயில் வந்துடும், அவங்களுக்கு அது ஒரு நம்பிக்கை பக்தர்களுக்கு.
இப்ப திருப்புகழ் மாதிரியே முருகன் மீது பாடப்பட்ட நிறைய இலக்கியங்கள் இருக்கு, அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
நிறைய இப்போ நமக்கு ரொம்ப பழமையான இலக்கியம்னு போனீங்கன்னா நமக்கு திருமுருகாற்றுப்படை நமக்கு முதல்ல கிடைக்குது. திருமுருகாற்றுக்கு படைக்கப்புறம் நமக்கு அடுத்தடுத்த இலக்கியங்கள்லாம் நமக்கு கிடைக்குது. இப்போ திருப்புகழ் மாதிரியே கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்த குரு கவசம், கந்த கவசம், வேல் விருத்தம், மயில் விருத்தம், இந்த மாதிரி நிறைய இலக்கியங்கள். இன்னும் நம்ம ரொம்ப ரீசெண்டாக சொன்னோம்னா நம்ம வள்ளலார் வந்து தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேலைங்கிற அளவுக்கு இப்போ வரைக்கும் நம்ம வந்து முருகனை பாடிய இலக்கியங்கள் வந்து நிறைய இருக்கு. இந்த murugan இலக்கியங்கள்னாலே அது ஒரு அழகு தான். murugan எப்படி அழகோ அதே போல முருகனுடைய இலக்கியங்கள் எல்லாமும் ஒரு அழகு தான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம திருப்புகழோடு நிறுத்திக்காம இந்த எல்லா இலக்கியங்களையும் ஒரு முடிஞ்ச அளவுக்கு வாசிக்க முயற்சி செஞ்சோம்னா அது நல்லா இருக்கும்.
உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான, எனக்கு ரொம்ப பிடிச்ச திருப்புகழ் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கும்ல, அது என்னது?
எனக்கு ரெண்டு ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா ஒன்று வந்து நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்சது. முருகனை அப்படி சொல்லும் போதே முருகனுடைய முகங்கள் ஒன்றொன்னா வந்து கண்ணு முன்னாடி நிற்கிற திருப்புகழ் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இதை சொல்லும் போது அப்படியே ஒரு ஒரு முகமாக முருகனுடைய ஆறு முகமும் கண்ணு முன்னாடி வரும். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. ரெண்டாவது எனக்கு திருச்செந்தூர் முருகன் மேலே பாடிய ஒரு பாடல். எவ்வளவு ரொம்ப அழகாக முருகனை கூப்பிடுற பாட்டு அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஒரு பாதி பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையை பற்றிய நிலையாமையை சொல்லுது, இன்னொரு பாதி அந்த நிலையாமைக்காக பயப்படாத முருகன் இருக்கான் வந்து காப்பாற்றுவாங்கிறது சொல்லுது. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கைதடி மேல் வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவன் யார் என இருமல் கிங்கின் என முன்னுரையே குழறவிழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. இது முதல் பாதி. ரெண்டாவது பாதி தான் ரொம்ப அழகு. எல்லாரும் சொல்லுவாங்க கடவுளை எந்த மொழியில கூப்பிட்டா வருவாரு அப்படின்னு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இல்லை இல்லை வடமொழியில் சொன்னாதான் அது கடவுள் வருவார், ஆகமப்படி அதுதான். இல்லை இல்லை தமிழ் மொழியில் சொல்லணும்னு. எனக்கு வந்து அதில் பெருசாக முருகன் கிட்ட அப்படியெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. நீங்கள் திருப்புகழில் சொல்கிறாரு பாருங்க, நீங்கள் சொல்ல சொல்லவே வந்து உங்கள் பக்கத்தில் வருவாருங்கிற அந்த உணர்வு திருப்புகழில் இந்த பாட்டில் வரும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனது ஆருயிர் வருக அபிராமா இங்கு வருக அரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன். இதை சொல்லிட்டே இருங்களேன், அப்படியே பக்கத்துல இருந்து முருகன் உட்காந்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு திருப்புகழ் எனக்கு ரொம்ப பிடித்தமான திருப்புகழ்.
உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான முருகன் கோவில்னா அது எது?
முருகன் கோயில் எல்லாமே மனதுக்கு நெருக்கமானது. நம்மளை பொறுத்த வரைக்கும் முதல்ல நமக்கு மனதுக்கு நெருக்கமான கோயிலை மனதையே முருகன் கோயிலாக மாத்துறது தான் முதல்ல சரியான ஒன்று. மனசை கோயில் ஆக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் எல்லாமும் நமக்கு அது ஒரு அழகு தான். ஆனால் எனக்கு அறுபடை வீடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஆறுமே ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அழகுன்னு வச்சு. ஆனால் எனக்கு திருத்தணி மேலே ஒரு தனி காதல் ஒன்று உண்டு. ஏன் அப்படின்னா முருகன் தனிந்து இருக்கிற ஒரு ஒரு மலை அது. ரெண்டாவது ஆறுபடை வீடுகளில் சூரசம்ஹாரமே நடக்காத ஒரு படை வீடு வந்து திருத்தணி படை வீடு தான். அதே மாதிரி எல்லா படை வீடுகள்லையும் மயில் வந்து வாகனமாக இருந்தால் திருத்தணியில் மட்டும் அவர் எதிர்க்க ஐராவதம் யானை வந்து வாகனமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த புத்தாண்டு வந்ததுன்னா எல்லாரும் ஒரு மாதிரி கொண்டாடினாங்கன்னா திருத்தணியில் மட்டும் படிபூஜை செஞ்சு புத்தாண்டை கொண்டாடுறதை நம்ம பார்க்க முடியும். அப்படி காலத்துக்கு ஏற்றபடி இன்னும் மாறுதல்களோடு இருக்கிற திருத்தணி வந்து எனக்கு ரொம்ப அந்த தணிகை மலை முருகன் மேல எனக்கு ஒரு பெரிய மதிப்பு. ஆன்மீகத்துக்குள்ள வருகிற போது வள்ளல் பெருமானுக்கு கண்ணாடியில முருகன் காட்சி கொடுக்கிறார். அது எந்த முருகனா காட்சி கொடுக்கிறார்னா திருத்தணி முருகனா வள்ளலாருக்கு காட்சி கொடுக்கிறார் அப்படிங்கிற ஒரு வரலாறு. இன்னொரு பக்கம் கிருபானந்த வாரியார் விமான பயணம் பண்ணுகிற போது அவர் திருப்பதி மலையை பார்க்க சொல்றாங்க. அப்ப அடுத்து திருத்தணி மலையை பார்க்க சொல்லுகிற போது அந்த மலையை பார்க்கும் போதே கிருபானந்த வாரியாருடைய உயிர் துறக்கிறார். முருகன் மயிலோடு வந்து வானத்திலே அவரை கூட்டிட்டு போயிட்டாரு அப்படின்னு நம்ம பக்தர்கள் மனதுல ஒரு எண்ணம் உண்டு. திருத்தணி முருகன் மேல என்ன எனக்கு ஒரு பெரிய அபிப்பிராயம்னா, சின்ன வயதிலே ஆன்மீகத்துக்கு வர இருந்த வள்ளலாருக்கு ஒன்பது வயதிலே வள்ளலாருக்கு கண்ணாடியிலே வந்ததும் திருத்தணி முருகன் தான்.
பழுத்த பழமா இருக்கிற கிருபானந்த வாரியாரை உலகிலிருந்து அருளியலுக்கு கூட்டி கொண்டு போனதும் திருத்தணி முருகன் தான். அப்படிங்கிறதால எனக்கு திருத்தணி முருகன் மேல ஒரு பெரிய மதிப்பும் ஒரு பெரிய பக்தியும் உண்டு.
அப்ப வள்ளலாருக்கும் முருகருக்குமான அந்த ஒரு பந்தத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வள்ளலார் வந்து முருகர் மீது கொண்டிருந்த அந்த அன்புனால்தான் நிறைய புத்தகங்கள் எழுதினாரு. அவர் முருகனையுமே மிகவும் நேசிச்சு வணங்கினாரு. அப்படி வள்ளலாருக்கும் முருகனுக்குமான அந்த பந்தம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
வள்ளலார் வந்து இப்போ அவர் நிறைவு வேற. அவர் வந்து அருட்பெருஞ்சோதியாக, இறைவனை உருவமற்றவனாக, புராணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக ஒரு முழுமை நிலையில வள்ளலார் அதை போய் அட்டைன் பண்ணி முடிச்சார். ஆனா அவருடைய பிகினிங்னு இருக்கு பாருங்க, தொடர் தொடக்க ஆன்மீக பயணம். அந்த தொடக்க ஆன்மீக பயணம் எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னா முருகன் கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சது. அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா அவர் திருத்தணி முருகன் மேல பாடிய பாடல்களா இருக்கட்டும், திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய முருகன் மேல நீங்க ஐந்தாம் திருமுறையிலிருந்து நான்காம் திருமுறை எல்லாமே அதீதமா யாரை பாடியிருப்பார்னா முருகனை தான் பாடியிருப்பார். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். இந்த பாடல் எல்லாமே முருகன் மேல அவர் பாடிய பாடல் தான். என்னை பொறுத்த வரைக்கும் வள்ளலார் ஆன்மீகத்துக்குள்ளே வருவதற்கு முதல் ஒரு அச்சாணியாக அல்லது ஒரு முதல் அடியாக இருந்தது முருகப்பெருமான் தான். அதை கைப்பிடித்து அவரை கொண்டு வந்தார் அப்படிங்கிறத நீங்க வள்ளலாருடைய வாழ்க்கையை பார்க்கிற போது நீங்க அதை ரியலைஸ் பண்ணலாம்.
அப்ப முருக பக்தர்களுக்கு நீங்க சொல்ற செய்தி என்ன?
ஒரு சமயம் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து போதகர்களால கடத்தப்படுறது வேற, பக்தர்களால கடத்தப்படுறதுங்கிறது வேற. இன்னைக்கு நம்ம இந்தியாவுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பிற மதங்கள் உள்ள வந்திருக்குன்னா அது போதகர்களாலையும் படையெடுப்புகளாலையும் உள்ள வந்து. ஆனா நீங்க சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல முருகனுடைய கோயில்கள் போயிருக்கிறது பக்தர்களால போனது. இது ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. உலகம் முழுக்க இருக்கிற பக்தர்களுக்கு முருகனை பற்றி சொல்ல வேண்டியது அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், எல்லாரும் அவர்கள் மனதிலே முருகனை உள்வாங்கி கொண்டது தான். முருகன் என்றாலே அவன் அழகு. முதல்ல முருகு என்றாலே அழகு. நீங்க முருகனுடைய ஏன் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைப்பேன்னா, அழகு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், அதனால முருகனை ரொம்ப பிடிக்கும். அவங்ககிட்ட இருக்கிற எல்லாமே அழகானது தான். இப்போ பறவைகள்ல ரொம்ப அழகான பறவை எதுன்னு பாருங்களேன், ரொம்ப கிளிட்டரிங் ஃபெதர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. நல்லா ஜொலி ஜொலிக்கிற ஒரு இறகுகள் இருக்கிற பறவை ரெண்டு தான், ஒன்று மயில், இன்னொன்று சேவல். நீங்க சேவலை பார்த்தீங்கன்னா அதோடைய உடம்புல அப்படி ஜொலிக்கும் அதோடைய அந்த இறகுகள்லாம். இந்த ரெண்டு அழகானதையும் தூக்கி அவன் எடுத்துக்கிட்டான். ஏன்னா அழகெல்லாம் அவன் அவன் பக்கம் போகணும். ஆயுதங்கள்ல ரொம்ப அழகான ஆயுதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேல். அதனால அதை அவன் எடுத்துக்கிட்டான். திருமணம் செய்து கொண்டது கூட பாருங்களேன், ஒரு பக்கம் காதல் திருமணம், ஒரு பக்கம் கற்பு திருமணம். இது எனக்கு எப்படி நான் நினைப்பேன்னா, முருகன் நமக்கு ஒரு ஆப்ஷனல் தெய்வம். நான் கற்பு திருமணமா பண்ணிக்கிட்டாலும் எனக்கு முருகன் தான் ரோல் மாடலு, நான் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாலும் எனக்கு முருகன் தான் ரோல் மாடலு, இல்லை திருமணமே வேணாண்டா வாழ்க்கையே வேணாண்டாலும் பழனியில் ஆண்டியா இருக்கிற அவன் தான் எனக்கு ரோல் மாடலு. அப்போ எப்படி பார்த்தாலும் எந்த விதமான சிந்தனை இருக்கிற பக்தர்களுக்கும், துறவரத்துக்கு போய் ஒரு சாமியார் நிலைக்கு போக நினைக்கிற பக்தர்களுக்கும் சரி, எல்லாருக்கும் ஏற்ற ஒரு தெய்வமாக முருகன் இருக்கிறார். அதை அவர்கள் அப்படியே அவனை ஏற்றுக்கொண்டு எல்லோரும் வழிபட வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.
முருகரை வந்து ஆண்டி கோலத்துல தரிசிக்கணுமா இல்ல ராஜா கோலத்துல தரிசிக்கணுமா? நிறைய பேர் வந்து ஆண்டி கோலத்துல பார்த்தா என்னுடைய வாழ்க்கையும் ஆண்டி நிலைமைக்கு போயிடும், நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அவங்களுக்கு நீங்க என்ன விஷயம் சொல்ல வரீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல murugan ஆண்டியா இருந்தாலும் சரி, அவர் ராஜ அலங்காரத்தை இருந்தாலும் சரி, அவருடைய கடைக்கண் கருணை எப்போதும் கருணை தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இல்லை சில பேருக்கு ஒரு வருத்தம் வந்துருது, ஆண்டியா பார்த்தா நம்மளும் ஆண்டியா போயிடுவோமோ அப்படிங்கிற அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தான் பக்தியிலே வரக்கூடிய மூட நம்பிக்கைகளா போயிடுது. பக்தியை மூட நம்பிக்கையா மாத்துற விஷயங்களே இதுதான். ஆனா நம்ம இதை அவங்க போக்கிலே சொல்லணும் அப்படின்னா ஆண்டி முருகனை பார்க்கக்கூடாதுன்றது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் யாருடைய மனமெல்லாம் சஞ்சலமாக இருக்கிறதோ, யாரெல்லாம் வீட்டில் இல்லை வேலைகளில் ஒரு துரோகங்களாலோ அல்லது பணிச்சுமைகளாலோ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையின் மேல ஒரு விருப்பமே இல்லாமல் ரொம்ப தொய்வாக இருக்கிறார்களோ, என்னடா வாழ்க்கை இதை வாழணுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ரொம்ப மன சஞ்சலத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு கோலம் என்றால் அது ஆண்டி கோலம் தான். நீங்கள் வேணா பாருங்க, இந்த மாதிரியான மனோநிலையில் இருக்கிறவங்க முருகனை அந்த ஆண்டி கோலத்தில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே வருகிற போது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தோடு நீங்கள் வெளியே வர முடியும். ஏன்னா ஆண்டி என்பது ஒரு துறந்த நிலை. நீங்க பக்தினாலே முதல்ல உங்களை முழுவதுமாக துறப்பது தான். நான் ஆண்டியா போயிடணும் அப்படின்னா அப்ப நீங்க அவர்கிட்ட போய் என்ன கேட்க வரீங்க? அவர் என்ன ஸ்டேட் பேங்க் மேனேஜரா, எனக்கு போயிட்டு இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படின்னு கிடையாது. ஒரு கடவுளிடம் முன்னால் நின்று எனக்கு இது வேண்டும் என்று கேட்பதால் கடவுள் ஒருபோதும் உங்கள் பக்கத்தில் வரமாட்டார். அதனாலதான் சேக்கிழார் சொல்வார், ஒரு பக்தன் ஒரு தொண்டன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினர் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவர்னு சொல்லுவாங்க. ஒரு பக்தனுக்கு சந்தோஷமும் இருக்கக்கூடாது, துக்கமும் இருக்கக்கூடாது. அப்ப எப்படி அவன் இருப்பான்னா, அவனுக்கு ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார். அவன் போனான்னா ஒரு மண் ஓட பார்த்தாலும் அது மண்ணு தான், தங்கத்தை பார்த்தாலும் அது மண்ணு தான். இன்னும் சொல்றாரு சேக்கிழார், ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார் கூடும் அன்பினில் கும்பிடுதலே அன்றி வீடும் வேண்டாம். எனக்கு muruga உன்னை கையெடுத்து, அவரு சைவத்துக்கு சொல்றார் சிவபெருமானுக்கு, நான் பொதுவாகவே சொல்றேன், ஒரு muruga உன்னை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு உன் அழகை ரசிக்கிறதை விட வேணாம், எனக்கு எதுவும் வேணாம்டா, நீ எனக்கு முக்தி கொடுக்குறியா, எனக்கு வேணாம்டா, எனக்கு முக்தி வேண்டாம், வீடு வேறு வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம், உன்னை பார்த்து உன்னை மனசார என் கண்ணார உன்னை தரிசனம் பண்ணா போதுண்டான்னு நினைக்கிறவங்களுக்கு murugan ஆண்டியா இருக்கிறத பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க, ராஜ அலங்காரத்துல இருந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை மனசுக்குள்ள என்றைக்குமே எடுத்துட்டு வரவே கூடாது. murugan murugan தான், தெய்வம் தெய்வம் தான். நீங்க உங்க மனசை சரியா வச்சிருக்கீங்களான்னு பாருங்க. உங்கள் மனம் சுத்தமாக இருக்கிறதா, உங்கள் மனம் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத பாருங்க. அது murugan கிட்ட எதுவுமே இல்லை, நம்ம மனசுல தான் இருக்கு.
வார்த்தையை விட தமிழ் வார்த்தைக்கு வந்து அதிகமான அந்த வலிமை இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. muruga அப்படின்னு சொல்றதுமே வந்து அந்த தமிழ் வார்த்தையினுடைய மகிமை அப்படின்னு சொல்லி நம்ம ஏத்துக்கலாம்.
ஆமா, முருகனே தமிழுடைய அடையாளமா தான் நம்ம பார்க்கிறோம். அவனுடைய உயிரெழுத்துகள் பனிரெண்டும் அவனுடைய பனிரெண்டு கண்கள் அப்படின்னு சொல்றோம். எல்லாமே நம்ம நம்ம தமிழ் எழுத்துக்கள் ஒவ்வொன்றையும் அவனுடைய உருவத்தோடு ஒப்புமைப்படுத்தி பார்க்கிறோம். அப்ப தமிழே முருகனாக, முருகனே தமிழாக இருக்கிறதால தான் நான் இந்த வார்த்தையை சொன்னேன். தமிழுக்கு எப்படி இந்த மகத்துவம் இருக்கிறதோ அந்த மகத்துவம் எதனால்னா அது முருகனுக்கு இருப்பதால் அது தமிழுக்கும் இருக்கிறது அப்படின்னு சொன்னேன்.
நிறைய விஷயங்கள், முருகரோடு தொடர்புடைய விஷயங்கள், திருப்புகழ் பத்தின விஷயங்கள், பக்தி இலக்கியங்கள் பத்தின விஷயங்கள்னு நிறைய விஷயங்களை வந்து இந்த நேர்காணல்ல நம்ம பேசியிருக்கோம். நிச்சயமா இந்த நேர்காணல் எங்களுக்கும் எங்களுடைய நேயர்களுக்கும் ஒரு பயனுள்ள நேர்காணலாகவே இருக்கும்னு நம்புறோம். உங்களுடைய நேரத்திற்கு நன்றி. வணக்கம்.
ரொம்ப நன்றிம்மா.